இந்தியாவின் வளர்ச்சி, உட்கட்டமைப்பு, மேலும் உலக நிகழ்வுகள் குறித்து பதிவிடும் பிரபல Indian Gems என்ற இணையதளம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் செய்த சாதனையை வெளியிட்டுள்ளது. இந்தியாவிலேயே பொருளாதாரத்தில் தமிழகத்தை நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றி சாதனை படைத்ததால் இந்தியாவின் சிறந்த செயல்திறன் மிக்க சொத்து ஸ்டாலின் என செய்தி வெளியிட்டுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் தமிழகத்தில் ஆட்சி அமைத்ததிலிருந்து பெண்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு என்று பல எண்ணற்ற நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். இந்நிலையில்தான் கல்வி, தொழில்துறை, உற்பத்தி, சேவை என அனைத்து துறைகளிலும் இந்தியாவிலேயே முன்னிலை மாநிலமாக தமிழ்நாடு தொடர்ந்து நீடித்து வருகிறது. தற்போது இந்தியாவிலேயே எந்த மாநிலமும் இல்லாத அளவிலான ஒரு பொருளாதார வளர்ச்சியை எட்டி தமிழ்நாடு சாதனை படைத்திருப்பது இந்தியன் ஜெம் இணையதளம் வெளியிட்ட அறிவிப்பில் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பொருளாதார வளர்ச்சியை ஒப்பிடும் போது இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் இரட்டை இலக்க வளர்ச்சியை எட்டி இருக்கிறது. பதினொன்று புள்ளி பத்தொன்பது சதவீதம் பெற்று தமிழ்நாடு முதல் இடத்திலும், எட்டு புள்ளி தொன்னூற்று ஒன்பது சதவீதம் பெற்று உத்தரப்பிரதேசம் இரண்டாவது இடத்திலும், எட்டு புள்ளி இருபத்தி ஓரு சதவீதம் பெற்று ஆந்திர பிரதேஷ் மூன்றாவது இடத்திலும் உள்ளது. முதல்வர் ஸ்டாலின் பெண்களுக்கு மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்குவதன் மூலம் ஒன்று புள்ளி பதினைந்து கோடி பெண்கள் பயனடைகின்றனர். மேலும் பெண்களுக்கான இலவச பேருந்து சேவை மூலம் சுமார் நான்கு புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடி பேர் பயனடைகின்றனர். அதோடு மக்களை தேடி மருத்துவம் மூலம் ஒரு கோடி பேர், காலை சத்துணவு திட்டத்தின் மூலம் பதினாறு லட்சம் குழந்தைகள், புதுமை பெண் திட்டத்தின் மூலம் நான்கு புள்ளி எண்பத்து ஒரு லட்சம் மாணவிகள், நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள், இல்லம் தேடி கல்வியின் மூலம் இருபத்தி நான்கு புள்ளி எண்பத்து ஆறு லட்சம் பள்ளி மாணவர்கள் என இப்படி எண்ணற்ற நலத்திட்ட உதவிகளை செய்து மக்களை பொருளாதார ரீதியாக உயர்த்தியதோடு தமிழகத்தையும் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலமாக முதல்வர் ஸ்டாலின் உயர்த்தி இருக்கிறார்.